வள்ளியறை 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 நான் தானே பாரித பூந்தேனே கன்னி போல் காதலை வள்ளியறை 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 நான் தானே பாரித பூந்தேனே கன்னி போல் காதலை கட்டி கொடி பெண்ணாலே கன்னி மயில் உன்னாலே என்னவோ என்னவோ இன்ப பரிவு
நூறு நூறு நூற்றி நூற்றி இருபது
வேணுமா பரிவு இவைதான்
காசு என்னன்னு சொல்லாதப்பா, நம்மளுக்கு தானே
எழுந்த இந்த சக்தி வாய்ந்த மாலைக்காக எத்தனை போராட்டம் எத்தனை போர்க்களம். இந்த கைத்து இந்த மாலையை போட்டுக்கிட்டு அவங்க அதையும் தீர்த்துடுறேன்.
அன்று வந்த கானகத்திலே கண்ணாடி மாலை பார்த்தேன். கண்ணாடி மாலை பெண்ணொரு படுத்து உறங்கிக் கொண்டிருந்தாள். அவளுக்கே தெரியாம அந்த பெண்ணோடு ஒன்று சேர்ந்தேன். மீண்டும் அரண்மனை போனா எப்போதும் அந்த கண்ணாடி மாலை ஞாபகம் தான் வருது, அந்த பெண் ஞாபகம் தான் வருது. அதனால வேட்டை ஆடணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இப்போது போய் அந்த பெண்ணை பார்க்க வேண்டும். வருது. ஆடா பாய்வோ, அன்று வந்தேன். தன்னந்தனியில் படுத்து உறங்கிக் கொண்டவள் இப்போது பார்த்தால் அருகாமையிலே பச்சையிலே குழந்தை இருக்கிறது. எந்த குழந்தை இருந்தால் அந்த பெண்ணோடு நான் ஒன்று சேர முடியாது. அந்த குழந்தை ஒரே வெட்டை வெட்டி போட்டு அந்த பெண்ணோடு ஒன்று சேர வேண்டும். அவனுக்கு போய் போடா போய்.
தட்டி அப்படியே தலைமுறை சும்மா.
என்ன ஆச்சரியமா இருக்கு. இந்த குழந்தை வெட்டலாம் என்று நினைக்கிறேன். ஏதோ ஒரு ரத்த பாசம் என்னை தடுக்கிறது. அது மட்டுமா, பசுவை கொன்ற ஆள பாவம், சிசுவை கொன்ற ஆள பாவம். வருகின்ற போகட்டும், நாளை மீண்டும் வருவேன். நாளை எந்த குழந்தை ஒரே வெட்ட வெட்டி போட்டுருவேன். வருகிறேன்.
நான் போற முன்னாலே நீ வாடா பின்னாலே நாங்கள் தோட்டத்துக்கு. நான் போற முன்னாலே நீ வாடா பின்னாலே நாங்கள் தோட்டத்துக்கு. பசுவார பார்த்தது அஞ்சாறு நாளாச்சு தனித்து தவித்து முகம் இது எப்போது பார்த்ததுமே பட்டனே பத்திரமான.
ஏய் ஏய், உங்க மனசாட்சியே கிடையாது உனக்கு. என் மேல உனக்கு பாசம் கிடையாதா? என் சொல்லு மரியாதை கிடையாதா? மத்த குத்து விடு பாருண்டி. மாலை கழுத்துல போடாத எது போடுவேன்? கைட்டு அடிக்கிறதுக்கு மனசு வர மாட்டேங்குது.
முன்னெல்லாம் என்கிட்ட கொஞ்சத்துக்குனே வருவேன், இப்பெல்லாம் என்ன அடிக்கிறதுக்குனே வரீங்க.
ம் நான் அடிக்க மாட்டேன் உனக்கு, கொஞ்சம் வாங்க. நீ நான் சொல்ற பேச கேட்டிருந்தேன், ஏ சொல்லு மரியாதை கொடுத்துருந்தேன், எப்போ என் ஞாபகமா இருந்தேன்.
அவர் ம அவர் மனசு.
ஆனால் உன்னை கெஞ்சிங்க இருந்தேன், கொஞ்சம் இருந்தேன். இப்போ என் சொல்லு மரியாதை கொடுக்குறியா? இந்த மாலை எவ்வளோ எவ்வளோ அழகா இருக்கிற மனோ. காட்டுக்கு சென்று வேட்டையாடினேன். நீ காட்ட மூணு மான்குட்டி கடிச்சிச்சு உள்ள இருக்கு. ஓட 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 ஓட.
என்ன நாடகம் என்ன போய் பாருங்க ஆட்டோ ஃபுல்லாக பாருங்க சொல்லுங்க ஆட்டோ ஓடணும் வரணும் ஒரு பத்தியா தலையே நவரும், தலையே நவரும். ஒரு நொடி கூட
அன்பே சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைத்து சுமக்க வைத்த தாயே என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா?
என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா?